கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டிகளை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்தார். இதில் நாற்பத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்டு விளையாடினர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் இளைஞர்களுக்கு இடையே நட்புணர்வு கிரிக்கெட் போட்டிகள் நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளினை முன்னிட்டு நடத்தப்பட்ட இந்த கிரிக்கெட் போட்டிகளை சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான மதியழகன் போட்டிகளை துவக்கி வைத்தார். இதன் முன்னதாக தலைமை கழக அறிவிப்பின்படி தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தரமாட்டோம், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு என்ற உறுதியோடு தமிழக மக்களின் உயர் பிரச்சனையாக மொழி போரையும் உரிமை பிரச்சனையாக தொகுதி மறுசீரமைப்பையும் தமிழ்நாடு எதிர்கொண்டுள்ள சூழலில் இவற்றை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமென உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட நாற்பத்தி இரண்டு கிரிக்கெட் அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. நாக் அவுட் முறையில் நடத்தப்பட்ட இந்த கிரிக்கெட் போட்டியில் வீரர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி விளையாடி வருகின்றனர். இதில் இறுதிப் போட்டிகளில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் ஒரு லட்சம் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது.
பந்து ஸ்பின்னர். அருமை, அருமை, அருமை. தொட முடியவில்லை. இருந்தாலும் அதிகம் விடாது. இளைஞரணி என்ன பண்ணுவது தெரியல. நூறு ரூபாய் அன்பளிப்பா கேட்டு இரண்டாவது பந்தில் ஒரே ரன்கள். இளைஞரணி ஒரு தம்பி, ஒரு தம்பி, தள்ளி விட்டான் தம்பி. அருமை, அடித்தார். பிகாஸ் பால் நான்காகமா இல்லை. ஒரு- அருமையாக வீசுகிறார். எக்ஸலண்ட் தான். அருமை, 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 அருமை. கேட்ச் ஆகலாமா? கேட்ச், கேட்ச். முதல் விக்கெட், முதல் விக்கெட். இலக்கிய அணி தொப்பை பாலாஜி எங்க இருந்தாலும். ஒன்னா, இரண்டா?